ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஒரு மேஜர் பிரைம் டைம்ல அனல் பறக்கும் கதைக்களத்தோட இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு. அது முடிஞ்ச கையோட ஒரு குழு குழு காட்சி இருக்கு ஃபேன்ஸ்க்காக. என்ன சீரியல் அண்ட் என்ன ட்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா ஜீ தமிழ்ல நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க சந்தியா ராகம் சீரியல். ஸோ சந்தியா ராகம் ரீசெண்டாக டிஆர்பி வைஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா சேனலோடைய நம்பர் ஒன் அர்பன் சீரியலாகவும் இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா ஃபைவ் பிளஸ் டிஆர்பி ரேட்டிங்குமே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க சீனு மாயாவோடைய ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனு மாயாவோட மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து அன்எக்ஸ்பெக்டடா தனா அண்ட் கதிரோடைய மேரேஜ்மே முடிஞ்சிருச்சு. அண்ட் கார்த்தியுமே அரெஸ்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாம மாயா வந்து எல்லா உண்மைகளையும் ஜானகி அம்மா கிட்ட மட்டும் சொல்லிட்டாங்க. பட் ஜானகி அம்மா எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்களே அந்த ட்ரூத் எல்லாத்தையுமே இப்போதைக்கு மறைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மறுபடியும் தனாவுக்கும் கார்த்திக்கும் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் பண்றாங்க வில்லன் கேங் எல்லாருமே சேர்ந்து. பட் நம்ம ரீசெண்ட் ப்ரோமோல தெரிஞ்சிருச்சு, அந்த கல்யாணத்தை போயிட்டு ஜானகி அம்மா வந்து நிறுத்திட்டு அவங்க மகளை கூட்டிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போதைக்கு ஒரு மாதிரி பேக் டு பேக் ஒரு மாதிரி ஃபயர் எபிசோடா வந்து எமோஷனலாவே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம சீனோடைய அப்பா வேற ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல நமக்கு வந்து ஒரு ஒன் வீக் பேக்கே இந்த ஒரு அப்டேட் கிடைச்சிச்சு. ஒரு வில்லேஜ்ல ஆல்ரெடி அவங்க வில்லேஜ்ல தான் இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த பசுமையான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும் இல்லையா, வயல்வெளிகள் சொல்லிட்டு அழகான ஒரு பேக்ரவுண்ட்ல நம்ம ஹீரோயின் சீனு அண்ட் மாயா. சீனு வந்து வெள்ளை சட்டையில இருக்காங்க, மாயா வந்து பாத்தீங்கன்னா அழகா கண்டாங்கி சேலையில இருக்காங்க. ரெண்டு பேருடைய டான்ஸ் ட்ராக் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஷூட்டிங் வந்து நிறைய பேரை வச்சு மூவ் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் இருக்க பிக்சர் ஷேர் ஆச்சே தவிர்த்து பட் கிளியரான பிக்சர் வந்து நமக்கு ஷேர் ஆகல. ஸோ இந்த ட்ராக்ல கதிர் தனாவுக்குமே வந்து டான்ஸ் ட்ராக் மாதிரி வைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் கன்ஃபார்மா சீனு மாயாவோடைய இந்த வில்லேஜ் டான்ஸ் ட்ராக் ஒன்று அப்கமிங்ல இருக்கு. Because fans எவ்வளோ நாள் தான் இந்த எமோஷனல் சீனே பார்க்க முடியும், கொஞ்சோண்டு ரொமான்ஸ் கலந்தா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால இந்த ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க போல. எனிவேஸ் அப்கமிங்ல வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ல நம்ம இந்த ட்ராக் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்படி எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தவங்க கனவு காண்ற மாதிரி சீனா இருக்கும். ஸோ மாயா கனவு காணுவாங்க போல இந்த மாதிரி ஒரு டான்ஸ் பண்ற மாதிரி சீக்வன்ஸ். ஸோ இங்க யாராவது சீனு மாயா ஃபேன்ஸ் இருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.